வணக்கம் மக்களே. சாண்ட்ரா போனதுக்கு அப்புறமா நம்ம Divya Paru வச்சு செஞ்சாங்கன்னு தாங்க சொல்லணும். என்ன சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு, உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு மூஞ்சி மேலேயே வாந்தி எடுக்கணும் போல இருக்குங்கிற அளவுக்கு அவங்க பயங்கரமா திட்டி பேசிட்டாங்க. ஆனா இது எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம ஒரு ஜீவனால இருக்க முடியும் அப்படின்னா அது வந்து பாரு மட்டும்தாங்க நான் சொல்லுவேன். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அரோராவுக்கு மொத்த பிக் பாஸ் ஹவுஸுமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். என்ன ஆச்சுனாலும் நீ வெளியவே வரக்கூடாது, உனக்கு வாஷ்ரூம் போகணும்னா கூட நீ அங்கேயே போங்கிற அளவுக்கு நம்ம வினோத் வந்து அரோராவுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன ஆனாலும் அவங்க மட்டும் ஜெயிக்கவே கூடாது, நீ தான் ஜெயிக்கணும், இவ்வளோ பண்ணி அவங்க ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, உனக்காக நாங்க இருக்கோங்கிற அளவுக்கு மொத்த ஹவுஸுமே இப்போ அரோராவை நம்பி தான் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு வைங்க. நம்ம அரோராவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகி பயங்கர சைலண்டா உள்ள உட்காந்துருக்காங்க. I think அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நான் நம்புறேன். அவங்களுக்கு சப்போர்ட்டிவா உள்ள வந்து Divya அண்ட் சுபிக்ஷாவும் இருக்காங்க. Divya Paru left and right வாங்கிட்டு இருக்காங்க. கழுவி கழுவி ஊத்துறாங்க. எந்த அளவுக்கு கழுவி ஊத்துறாங்க அப்படின்னா அவங்க அதை பேசும்போது தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வருதுன்னு வைங்க. அதை நான் இங்க பேசினேன்னா எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்கன்னு வைங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால அதை ஓப்பனாக பேச முடியாது. பட் ஸ்டில் நாளைக்கு எபிசோட்ல இது எல்லாமே கண்டிப்பா வரும்னு தான் நான் யோசிக்கிறேன். முக்கியமா நம்ம விஜய் சேதுபதி சார் வந்துட்டு அந்த ஒரு ஃப்ரைடே நடந்தது நிகழ்வு அப்படின்லாம் சொல்லி நிறைய போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் கண்டிப்பாக இதுவே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு போகும்னு தான் நினைக்கிறேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் இதில் இருக்கு. அண்ட் டிடிஎஃப் வின்னர் அரோராவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. உங்களுக்கு யார் தோணுதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு காலையில் கண்டிப்பாக தெரிஞ்சும் அதை ஒரு வீடியோ போடலாம். பட் பாரு பயங்கரமா இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம திவ்யாவும் ஆப்போசிட்ல செமையா ஒரு அடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது அவங்களுக்கு இப்போ வரலனாலும் அப்புறமா வரும்னு வைங்க. இதை வந்து கண்டிப்பா நம்ம ஹவுஸ்மேட்ஸ் வந்து சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க. இதை இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு கொண்டு போய் அட்ரஸ் பண்ணியே தீருவாங்க. நம்ம ஏரோ இன்னும் வாயை திறக்கல, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வின் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன பேசுறாங்கிறத நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். Divya வந்துட்டு ஒரு வேலிடான பாயிண்ட்டை தூக்கிட்டு வந்து நம்ம பாரு கிட்ட வைக்கிறாங்க. என் கை உடஞ்சிருந்தா நீ என்ன பண்ணுவ, இல்லை சாண்ட்ராக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவேங்கிற மாதிரிலாம் அவங்க பயங்கரமா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பாரு நான் பண்ண கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அவங்க கொஞ்சம் கூட ஹெசிடேஷனே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. நம்ம கமரு கூட கொஞ்சம் ஹெசிடேட் பண்றாருன்னு வைங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம விக்கல்ஸ், சபரி இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுக்குள்ள இருந்தாலுமே அவங்க ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டே அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாம வெளியே வந்து அடிக்கடி வந்து கொட்டிட்டு தான் போயிட்டு இருக்காங்கன்னு வைங்க அவங்க கோவத்தை எல்லாத்தையும். அப்படி இருக்கும்போது எல்லாருமே அரோரா மேலதான் ஒரு பெரிய ஹோப்போட இருந்துட்டு இருக்காங்க. இது என்ன ஆக போகுதுன்னு சொல்லி தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. உங்களோட தாட்ஸ் எல்லாமே நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க.